Hello friends, welcome back Speed News channel நண்பர்களே. எனக்கு இந்த வீடியோவில் மிக மிக முக்கியமான ஒரு எச்சரிக்கையான ஆன்மீக தாள்களை தான் இப்போ இந்த வீடியோவில் அதிரடியாக பார்க்க போகிறோம். ஆன்மீக தாள்களை அதிரடியாக பார்க்கறதுக்கு முன்னாடி எதை பற்றிய ஆன்மீக தாள்கள், என்ன மாதிரியான ஆன்மீக தாள்கள் அப்படிங்கிறத எல்லாமே இந்த வீடியோவில் வந்து ஷேர் பண்ணுறேன். எல்லாத்தையுமே தெளிவாக இந்த வீடியோவில் வந்து ஃபஸ்ட்டு தெரிஞ்சுக்குங்க. நாளை நாள் தேதி பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மார்ச்சுடைய 5ஆம் தேதி. அதே போல் தமிழ் மாதம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், 11வது மாதமான மாசியுடைய 21ஆம் நாள். அதே போல் நாளை நாள் கிழமை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், புதன்கிழமை. நாளை நாள் வரக்கூடிய இந்த புதன்கிழமை வாரத்தில் வரக்கூடிய சாதாரண புதன்கிழமை கிடையாது. மிகவும் முக்கியமான எச்சரிக்கையான ஒரு புதன்கிழமை என்று சொல்லலாம். அப்படி என்ன முக்கியமான எச்சரிக்கையான புதன்கிழமை அப்படின்னு கேட்குறீங்களா? நாளைய புதன்கிழமை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மாசி மாதத்தில் வளர்பிறையுடைய சஷ்டி திதியானது வருது. நாளை நாள் வளர்பிறையுடைய சஷ்டி திதி மட்டும் இல்லாமல் வளர்பிறையுடைய கார்த்திகை நட்சத்திரமும் வருது. ஆமாங்க, முருகனுக்கு உகந்த சஷ்டியும் வருது, கார்த்திகை விரதமும் வருது. நாளை ஒரே நாளில் இரு சிறப்புகளானது சேர்ந்து வருது. இரு சிறப்புகளுமே முருகனுக்கு உகந்த சிறப்புகள் தான். ஸோ இப்பேற்பட்ட நாளைய புதன்கிழமை சக்தி வாய்ந்த நாளாக சொல்லப்படுது. இந்த சக்தி வாய்ந்த நாளில் முருகரை வழிபாடு செய்யறது ஒரு பக்கம் சிறப்பு என்றால், இன்னொரு பக்கம் நாம் பரிகாரம் செய்யறது ரொம்ப சிறப்பு. பரிகாரம் என்ன செய்யணும்னா, கேட்டது கிடைக்க சஷ்டி தீபம் வந்து ஏற்றணும். நம்ம கேட்டது எல்லாமே கிடைக்கிறது கண்டிப்பாக ரேராக தான் இருக்கும். கேட்டது கிடைக்கிறது நம்ம கண்டிப்பாக தெய்வத்துக்கிட்ட கேட்கும்போது அதுக்கு சில பரிகாரங்கள் நம்ம சூட்சமமாக செய்யணும். அந்த பரிகாரம் தான் இந்த வீடியோவில் வந்து சொல்ல போகிறேன். கேட்டது கிடைக்க நாளை நாள் முருகனை நினைத்து இந்த சஷ்டி தீபத்தை ஏற்றி பாருங்க. நீங்கள் என்ன கேட்குறீங்களோ அது உங்களுக்கு கிடைத்தே தீரும். ஸோ எது வேணாலும் கேளுங்க, நியாயமாக கேளுங்க, கண்டிப்பாக கிடைக்கும். சரி வாங்க, கேட்டது கிடைக்க சஷ்டி தீபம் எப்படி ஏற்றணுங்கிறத இந்த வீடியோவில் அதிரடியாக பார்க்கலாம். தமிழ் கடவுளான முருகப்பெருமானை வணங்கக்கூடியவங்க பல்லாயிரம் பேர் நாம இருக்கிறோம். இத்தகைய முருகப்பெருமானை வணங்குவதற்கு பல சிறப்புமிக்க நாட்கள் இருக்கு. அப்படி இருந்தாலும் குறிப்பிட்டு அவரை வழிபாடு செய்யறதுல சஷ்டி வழிபாடு வந்து மிகவும் உகந்ததாக சொல்லப்படுது. அதுவும் மாதங்களில் வரக்கூடிய வளர்பிறை தேய்பிறை சஷ்டியில் அவரை வழிபட்டால் நம்ம கேட்டது கிடைக்கும் என்று சொல்லப்படுது. அந்த வகையில் நாளைய புதன்கிழமை மாசி மாத வளர்பிறை சஷ்டி தினமாக வருது. நாளைய இந்த தினத்தில் உங்கள் வேண்டுதல் நிறைவேற முருகப்பெருமானுக்கு இந்த ஒரு தீபத்தை ஏற்றினால் வந்து போதும், உங்கள் வேண்டுதல் அப்படியே பலிக்கும். ஸோ இது ஒரு ஐதீகமாக சொல்லப்பட்டிருக்கு.
ஸோ அது என்ன தீபம், அதை எப்படி ஏற்ற வேண்டும் என்பதெல்லாம் இந்த வீடியோவில் வந்து பார்க்கலாம். ஸோ வீடியோவை வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் அது என்ன தீபம் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்க முடியும். தெரிஞ்சு இந்த தீபத்தை ஏற்றி பயனும் அடைய முடியும். வேண்டுதல் நிறைவேற சஷ்டி தீபங்க. கண்டிப்பாக வந்து இந்த தீபம் நீங்கள் ஏற்றும் போது நீங்கள் கேட்டது உங்களுக்கு நிச்சயமாக கிடைக்கும். அதனால் நம்பிக்கையோட நாளை நாள் இதை செய்யுங்க. பொதுவாக சஷ்டி விரதம் என்றால் அது குழந்தை பாக்கியத்திற்கான ஒன்று என்று நிறைய பேர் நினைக்கிறோம். அப்படி என்று சஷ்டி விரதம் இருந்து முருகப்பெருமான வழிபாடு செய்யும்போது குழந்தை பாக்கியம் மட்டும் இல்லை, நாம் நினைத்த பல காரியங்கள் அனைத்துமே வந்து நடக்கும். எல்லாத்துக்கும் மேலே கேட்டவை அனைத்தும் நிச்சயமாக கிடைக்கும். அது எதுவாக இருந்தாலும் முருகனுடைய அருளால் நமக்கு கிடைக்கும். அது மட்டுமின்றி இந்த சஷ்டி விரதம் இருப்பவங்க வீட்டில் 16 வகையான செல்வங்களும் நிலைத்து இருக்கும். அதுதான் சஷ்டியுடைய ஃபஸ்ட்டு சிறப்பாக சொல்லப்படுது. ஸோ குழந்தை பாக்கியத்துக்கு மட்டும்தான் சஷ்டியில் விரதம் இருக்கணுங்கிறது கிடையாது. சஷ்டியில் நார்மலாகவே விரதம் இருந்தால் 16 வகையான செல்வங்களும் நிலைத்து இருக்கும். அதை முதல்ல தெரிஞ்சுக்குங்க. அந்த வகையில் நாளைய சஷ்டி தினத்தில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மாலை முருகப்பெருமானுக்கு இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த ஒரு தீபத்தை வந்து ஏற்றுங்க. அதாவது இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த ஒரு தீபத்தை ஏற்றுங்க. சஷ்டி விரதம் இருக்கிறவங்க நிச்சயமாக நீங்கள் ஏற்றக்கூடிய இந்த தீபத்தினால முருகனுடைய அருளால் நீங்கள் கேட்டது அனைத்துமே கிடைக்கும். ஸோ விரதம் இருந்து தான் ஏற்றணுங்கிறது கிடையாது, விரதம் இல்லாமலே ஏற்றலாம். விரதம் இருந்து ஏற்றணுங்கிறது மட்டும் வந்து நிறைய பேர் வந்து நம்பிட்டு இருக்கிறோம். ஸோ விரதம் இருந்து ஏற்றுறது வந்து ஒரு பக்கம் சிறப்பாக இருந்தாலும் விரதம் இல்லாமையும் ஏற்றலாம். ஏன்னா நம்ம உடல்நலை பொறுத்து தான் நாம் ஏற்றுறோம். அதனால் உடல்நலை பொறுத்து நாம் ஏற்றுறது நிச்சயமாக நமக்கு வந்து பலிக்கும். அதனால் உங்களுடைய உடல்நலை பொறுத்து நாளை நாள் விரதம் இருந்தும் செய்யுங்க, விரதம் இல்லாமையும் செய்யுங்க. அதாவது முருகப்பெருமானுக்கு இந்த ஒரு தீபத்தை ஏற்றுங்க. சஷ்டி விரதம் இருக்கிறவங்க ஒருவேளை நாளை நாள் இருந்தீங்கன்னா காலை முதல் விரதத்தை தொடங்கிருங்க. ஏன்னா காலையில் தொடங்கினீங்கன்னா தான் கரெக்டாக இருக்கும். பொதுவாக சஷ்டி தீப வழிபாட்டை மாலையில் செய்வது சிறப்பு. அதுவும் நாளைய புதன்கிழமை ரொம்பவே வந்து புதனுக்கு உகந்த நாளில் வந்திருக்கு. ஸோ புதன் வழிபாட்டிற்கு மாலை வேளையே சிறந்தது. ஆகையால் நான் சொல்லக்கூடிய இந்த தீபத்தை மாலை வேளையில் வந்து ஏற்றுங்க. இவ அனைத்தையும் விட குரு பகவானுக்கு ரொம்பவே வந்து சிறப்பாக சொல்லப்படக்கூடியவர் முருகப்பெருமான். அவரை வழிபாடு செய்யும்போது குரு பகவானுடைய அருளும் சேர்த்து கிடைக்கும். ஸோ இப்படியெல்லாம் சிறப்பம்சங்கள் நிறைந்த இந்த ஒரு தீபத்தை மட்டும் வழிபாடு நிச்சயமாக நீங்கள் முழு மனதோடு செய்தீங்கன்னா உங்கள் வேண்டுதல் நிறைவேறும். தீபம் ஏற்றுவதற்கு முன்பாக பூஜை அறையில் முருகப்பெருமான் படம் இருந்ததுன்னா அதற்கு அழகாக மலர் சூட்டி ரெடி பண்ணி விடுங்க. முருகப்பெருமானுக்கு உகந்த நட்சத்திர கோலை வந்து இடுங்க. நட்சத்திர கோலை இட்டு அதில் ஓம் சரவணபவ என்ற வார்த்தையை வந்து எழுதுங்க.
ஓம் சரவணபவ என்ற வார்த்தையை எழுதுங்க. அதன் பிறகு எழுதுனதுக்கு பின்னாடி 6 வெத்தலை எடுத்து சுத்தம் செய்து கொள்ளுங்க. 6 வெத்தலை கருப்பு வெத்தலையாக இருந்தாலும் சரி, வெள்ளை வெத்தலையாக இருந்தாலும் சரி எடுத்துக்கொள்ளுங்க. எடுத்து அந்த வெத்தலைக்கு மஞ்சள் குங்குமம் பொட்டு வைத்து கொள்ளுங்க. மஞ்சள் குங்குமம் பொட்டு வைத்ததுக்கு பின்னாடி 6 அகல் விளக்கையும் சுத்தம் செய்யுங்க. அந்த 6 அகல் விளக்கையும் சுத்தம் செய்ததில் அதற்கு மஞ்சள் குங்குமம் பொட்டு வைங்க. அதுக்கப்புறம் ஒரு தட்டில் வைங்க. 6 வெத்தலையும் வைத்து விடுங்க. 6 வெத்தலைக்கு மேலே 6 அகல் விளக்கை வைத்து நெய் ஊற்றுங்க. நெய் ஊற்றி பஞ்சுத்திரி போடுங்க. ஸோ தீபத்தை ஏற்றுங்க. இவ்வாறு தீபம் ஏற்றும் போது ஓம் சரவணபவ என்ற நாமத்தை சொல்லிக்கொண்டே இருக்க வேண்டும். இதாவது அந்த மந்திரம் நம்ம தீபம் ஏற்றக்கூடிய போது சொல்லிக்கொண்டே இருக்க வேண்டும். இந்த நேரத்தில் உங்கள் மனதிற்குள்ள என்ன வேண்டுதலோ அதையும் நினைத்து கொள்ளுங்க. உங்கள் மனசுக்குள்ளே என்ன வேண்டுதலோ அதை நினைத்து நீங்கள் கண்டிப்பாக சொல்லிக்கிட்டே ஏற்றணும். அப்புறம் 6 அகல் விளக்கு ஏற்ற முடியாதவங்க 6 வெத்தலை வைத்து நடுவில் ஒரே ஒரு அகல் விளக்கை வைத்து கூட ஏற்றலாம். ஸோ உங்களோட விருப்பம். ஆனால் நாளை தினத்தில் ஏற்றப்படக்கூடிய இந்த தீபம் உங்களுடைய அனைத்து விதமான வேண்டுதல்களையும் நிச்சயம் நிறைவேற்றி தரும். கேட்டதை கேட்டதற்கு அருளக்கூடிய வேலவனிடம் இந்த முறையில் வேண்டினால் வேலவனே ஏதாவது ஒரு ரூபத்தில் நேரில் உங்களுடைய வேண்டுதலை நிறைவேற்றி தருவார். கண்டிப்பாக நம்பிக்கையோட இந்த தீபத்தை ஏற்றுங்க. இத்தகைய அற்புதமான நாளை நாளை தவிர விடாமல் இந்த தீப வழிபாட்டை செய்து முருகனுடைய பரிபூர்ண அருளை பெறுங்க. ஸோ இந்த தீபம் ஏற்றுனதுக்கு பின்னாடி நைவேத்தியமாக ஏதாவது ஒன்று முருகனுக்கு படைத்து ஒரு கற்பூர ஆராதனையை காமிங்க. கற்பூர ஆராதனையை காமிச்சிட்டு விரதம் இருக்கிறவங்க அந்த பிரசாதத்தை சாப்பிட்டு விரதத்தை முடிச்சுக்குங்க. விரதம் இல்லாதவங்க நீங்கள் எப்பயும் போல் உங்களுடைய அடுத்த வேலையை கன்டினியூ பண்ணுங்க பூஜை முடிஞ்சதுக்கு பின்னாடி. ஸோ நாளை நாள் இந்த சிம்பிள் தீபம் ஏற்றக்கூடியதை நான் உங்களுக்கு ஷேர் பண்ணது கண்டிப்பாக ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு சொல்லி நான் நம்புகிறேன். யூஸ்ஃபுல்லாக இருந்ததுன்னா நீங்கள் இதை செய்கிறது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் செய்யணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் பார்க்கட்டும். அவங்களும் நாளை நாள் இந்த தீபம் ஏற்றுறதை பற்றி இந்த வீடியோவில் தெரிஞ்சு இந்த தீபத்தை ஏற்றி அவங்களும் பயனடையட்டும். ஸோ கண்டிப்பாக வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் பார்த்து பலனடையட்டும். நெக்ஸ்ட்டு நம்ம சேனலில் இதே போல் நிறைய முக்கியமான வீடியோலாம் போடப்படும். அதை எல்லாத்தையுமே கூட உடனுக்குடனே தெரிந்து கொள்ளணும்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணிடுங்க. ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க, சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கிறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா நெக்ஸ்ட்டு நான் போடுற வீடியோலாம் உடனுக்குடனே தெரிஞ்சு பயனடையலாம். ஸோ மறக்காமல் அதை பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு நான் நிறைய முக்கியமான தாள்கள்லாம் வந்து ஷேர் பண்ண போகிறேன். முருகனுக்கு உகந்த நாளை நாள் என்ன சமைக்கணும், கார்த்திகை விரதம் இருக்கிறதா இருந்தால் எப்படி விரதம் இருக்கணும், இந்த மாதிரி முக்கியமான நிறைய முருகன் சம்மந்தப்பட்ட தாள்கள்லாம் வந்து போட போகிறேன். அதை எல்லாத்தையுமே தெரிஞ்சுக்க ஸ்டேட்யூனாக வெயிட் பண்ணுங்கள். வெயிட் பண்ணுறதுக்கு முன்னாடி சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். அதுவும் ஆல் அப்படிங்கிற ஆப்ஷனில் இருக்கக்கூடிய பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போட்ட உடனே நோட்டிஃபிகேஷன் வந்து உடனே பார்த்து நீங்கள் பயனடைய முடியும். ஸோ மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணிடுங்க. நெக்ஸ்ட்டு இதே போல் சுவாரஸ்யமாக வேறொரு இன்ட்ரெஸ்டோட தகவல்களோடு மீண்டும் ஒரு புதிய வீடியோவில் வந்து உங்களை சந்திக்கிறேன். மறக்காமல் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.